ஹலோ, நம்ம லைஃப்க்கு நிறைய பிளான்ஸ் பண்ணி வைப்போம். லைஃபுக்குன்னு இல்லை, நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு டே டு டே ருட்டீனில் கூட சில பிளான்ஸ் பண்ணுவோம். இல்லை நாளைக்கு இதை பண்ணலாம், இல்லை அடுத்து இதை பண்ணலாம், என்ன வேணால் நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். ஆனால் நிறைய நேரத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால், நம்ம நினச்சது அந்த மாதிரி நடக்காது. முக்கியமான விஷயங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நமக்கு ஆப்வியஸாக வந்து ஒரு அப்செட் ஆகும். என்னடா இது, நம்ம இப்படி நினச்சோமே, இப்படி நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆக்சுவலாக அது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அது அந்த மாதிரி நடந்தால் நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் இப்படி இப்படி நடந்துச்சுன்னா இது நமக்கு நல்லது அப்படின்னு. ஆனால் நமக்கு தெரியாது, அதில் மேபி நம்ம நினச்சபடி அது நடந்திருந்தா அதில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம். ஸோ அப்படி நடக்காமல் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் கடவுள் அதை வந்து நடக்க விடாமல் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நமக்கு ஆப்வியஸாக தெரியும், ஆ கரெக்டு, இது மட்டும் இப்படி நடந்திருந்ததுன்னா அப்படின்னு நம்மளே நிறைய விஷயத்த நினச்சிருப்போம். அதனால ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கடவுள்கிட்ட வேண்டுனதாக கூட இருக்கட்டும், நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம், ப்ரே பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அது அப்படி நடக்கலை, கடவுள் அதை அப்படி நடத்தி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப நல்லதுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு மூவ் ஆன் ஆயிடணும். ஏன்னா அது கண்டிப்பாக நம்ம நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே நமக்கு தேவையில்லை. அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம அந்த அந்த சுச்சுவேஷனை கடந்து அடுத்த வேலையை நோக்கி போயிடலாம். பாய்.